திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியே போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ, நம் வள்ளல் புகழ் பரவ. திரு அருட்பா நம் தெய்வத்தினுடைய பெருங்கருணையை கவிதை பாடலாக நம் வள்ளல் பெருமான் புனைந்திருப்பார். நம் எல்லா வல்ல அருட்பெரும் ஜோதியே இந்த அண்ட படைப்பிற்கு காரணம் என்றும், அதையே அந்த அண்டத்தில் உள்ளவைகளே தனக்கு கீழ் வைத்து பெருங்கருணையுடன் சினந்தவிர்த்து எவ்வுலகமும் ஒரு சன்மார்க்கம் அடைந்திட சிறப்புற வைத்து நடத்துகின்ற சித்த சிகாமணியே என்று நம் வள்ளல் பெருமான் திரு அருட்பாவிலே கவிதை புனைந்திருப்பார். சினம் தவிர்த்து எவ்வுலகமும் ஓர் சன்மார்க்கம் அடைந்திட சிறப்புற வைத்து நடத்துகின்ற சித்த சிகாமணியே என்று நம் வள்ளல் பெருமான் பெருமையுடன் கவிதை புனைந்திருப்பார். அங்கனம் சென்ற பதிவிலே இந்த சக்தி சத்தர்கள் நம் இறைவனுடைய வேலையாட்கள் என்றும், அந்த சக்தியிலுடைய அண்டங்களையும் படைத்ததாக நாம் பார்த்தோம். அந்த சக்தி சத்தர்களுடைய நிறம் வெள்ளை நிறம் என்றும், அந்த சக்தி சத்தர்கள் வெள்ளை நிறம் என்றும், சிவப்பானது முன் நிறம் என்றும், மற்ற ஐவண்ணம் ஆகுமடி என்றும் நம்ம அந்த ஆணி பொன்னம்பலத்தை காட்சியிலே, ஆனி மாதம் என்பது சூரியன் உதித்து ஒளிர்கின்ற மாதம். அதுதான் ஆணி பொன்னம்பல காட்சியாக நாம் எல்லாம் வல்ல நம் வள்ளல் பெருமான் அந்த ஆணி பொன்னம்பல காட்சியிலே நம் இறைவனுடைய அருமை பெருமைகளை கவிதையாக புனைந்திருப்பார். அந்த கவிதையிலே தான் கொடுமுடி மேல் 1008 மாற்று பொற்கோயில் இருந்ததடி, கோயிலை கண்டாங்கே கோபுர வாயிலில் கூசாது சென்றேனடி, அந்த கோபுர வாயில் உள்ளே சக்திகள் சத்தர்கள் கோடி பல்கோடியடி அம்மா கோடி பல்கோடியடி, ஆங்கவர் வண்ணம் வெள்ளை வண்ணம் செவ்வண்ணம் முன் ஐவண்ணம் ஆகுமடி என்று நாம் சென்ற பதிவிலே பார்த்தோம். நம்முடைய சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியானது வெள்ளை ஒளிக்கதிர்களாக பூமிக்கு வருகின்றது.
இந்த வெள்ளை ஒளியே சக்தி சத்தர்கள் என்று நம் வள்ளல் பெருமான் குறிப்பிடுகிறார். அறிவியல் ரீதியாக இந்த சக்தி சத்தர்களே வெள்ளை வண்ணம், வரக்கூடிய ஒளியானது வெள்ளை ஒளி. அதை இப்போ கட்புலன் செய்யும் பொழுது சிவப்பானது முன் வண்ணமாக இருக்கின்றது. மற்ற நம் வள்ளல் பெருமான் 5 நிறங்களை சொல்லியுள்ளார். ஆனால் நம் வானவெளியிலோ 7 நிறங்கள் தெரிகின்றது. இங்கனம் இந்த சக்தி சத்தர்களே ஒளியாக பூமிக்கு வருகின்றார்கள். சரி, சக்தி சத்தர்களே அறிவியல் ரீதியாக பூமிக்கு வருகின்றார்கள். அவர்களுடைய பணி என்ன? இந்த சக்தி சத்தர்கள் எல்லாம் பொறி கரண முதற் பலவாம் தத்துவமும் அவற்றை புரிந்து இயக்கி நடத்துகின்ற பூரணரும் அவருக்கு செரியும் உபகாரிகளாம் சக்திகளும் அவரை செலுத்துகின்ற சத்தர்களும் தன் ஒளியால் விளங்க அறிவறிவாய் அவ்வறிவுக்கு அறிவாய் எவ்விடத்தும் ஆனதுவாய் தானதுவாய் அது அதுவாய் நிறைந்தே நெறிவழங்க பொதுவில் அருள் திருநடம் செய் அரசே நின் அடியேன் சொன்மாலை நிலைக்க அணிந்தருளே என்று கவிதை புனைந்துள்ளார். நம்முடைய பொறி கரணம், பொறியானது ஐம்புலன்கள், பொறிப்புலன், ஐம்புலன்கள், இந்த கண், காது, மூக்கு, வாய், உடல், இது ஐம்பொறிப்புலன்கள். இந்த மனம் முதற் பலவாம் தத்துவங்களும் அவற்றை புரிந்து இயக்கி நடத்துகின்ற பூரணரும் அவருக்கு செரியும் உபகாரிகளாம் சக்திகளும் சத்தர்களும், இறைவனுக்கு வேலை செய்யக்கூடியவர்களே. இந்த சத்தர்களுக்கு துணையாக இந்த சக்திகளும், இந்த இறைவனுக்கு உதவியாளராக இந்த சக்தி சத்தர்களும் சக்திகளும் இருக்கின்றார்கள் என்பது இந்த பாடலிலே, இந்த கவிதை பாடலே தெரிகின்றது. இவர்கள் எல்லாம் தழைத்து ஓங்கவும், இவர்கள் எல்லாம் தழைத்து செழிக்கவும் மிகுதியாகவும் நம் எல்லாம் வல்ல நம் இறைவன் ஒளியாய் பூமிக்கு வருகின்றார். இங்கனம் இந்த சக்தி சத்தர்களே ஒளியாய் பூமிக்கு வருகின்றார்கள். இந்த ஒளியே சக்தி சத்தர்கள். இந்த வெள்ளை ஒளியிலே 7 5 நிறங்கள் இருக்கின்றது. இந்த நிறங்களே சக்தி சத்தர்கள். இந்த நிறங்களுக்குள்ளே நம்முடைய பார்வையானது ஒளியானது இருக்கின்றது. இந்த நிறங்களே நாம் ஒரு பொருளினுடைய தன்மை, குணதிசயம், இயக்கம், வடிவம் இங்கனம் இவற்றை நிர்ணயம் செய்கின்றது.
வள்ளல் பெருமான் பொறி கரண முதற் பலவாம் தத்துவமும் அவற்றை புரிந்து இயக்கி நடத்துகின்ற பூரணரும் என்று கவிதை புனைகிறார். இந்த ஒளி வரவில்லை எனில் எந்த ஒளி ஒரு ஒளியாக இருந்தும் இருக்கட்டும், அந்த இடம் வெளிச்சம் இல்லை எனில் நாம் அந்த பொருளை பார்க்க முடியாது. அந்த பொருளை நாம் பார்க்க முடியாது. பார்த்து நாம் அந்த பொருளினுடைய வடிவம், வண்ணம், அதனுடைய இயக்கம் மற்றவற்றை புரிந்து நாம் செயல்பட முடியாது. அங்கனம் இந்த ஒளியே வந்து நமக்கு பார்வையாகவும் இருந்து அதை நம் கண்களால் பார்த்து அதை உட்சென்று நாம் அதை அந்த பொருளினுடைய இயக்கத்தை புரிந்து கொண்டு நாம் செயல்படுகிறோம் என்பது தெரிகின்றது. ஒளி மூலமே அனைத்து நம்முடைய வெளிச்சத்தின் மூலமாக நம் செயல்பாடு அனைத்தும் நடக்கின்றது. இந்த நிறங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றது. நிறங்களானது முக்கிய பங்கு வகிக்கின்றது. பேசுவோம், சிந்திப்போம். எத்தனையோ நிறைய விஷயங்கள் நாம் பேச வேண்டி இருக்கின்றது. சிந்திப்போம், வள்ளல் பெருமையை பரப்புவோம், வள்ளல் புகழை பரப்புவோம், திருவருட்பாவின் புகழை பரப்புவோம். பேசுவோம், சிந்திப்போம். பின்வரும் பதிவுகளில் சிந்திப்போம்.